அன்பேவா, இது ஒரு வண்ணப்படம். இதில் மக்கள் திலகமும் சரோஜாதேவியும் ரொம்ப நல்லா இந்த படம் வந்திருக்குங்க. அதாவது இது ஒரு வந்து ஒரு கமர்ஷியல் ஹிட்டான படம், ஏவிஎம்மோடைய படம், மிகப்பெரிய மகத்தான வெற்றி. அதாவது மக்கள் திலகம் நடித்ததுலேயே ஒரு வித்தியாசமான படம். ஃபுல்லாக படம் பூரா பாட்டு, டான்ஸு, காமெடி, நாகேஷ் மனோரமா காமெடி ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் இந்த படத்தில் வந்துங்க அவங்க மாடர்ன் ட்ரெஸ்லாம் சில சமயம் போட்டு வருவாங்க. ரொம்ப அழகாக கச்சிதமாக பொருந்திருக்கும் அவங்களுக்கு. இதில் அந்த முதல் பாடல் சொல்லும் பொழுது அந்த லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் தக்கத்தி மித்தா அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை போய் இப்படி இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி பண்ணுவாங்க, ஒரு மாதிரி அழகாக பண்ணுவாங்க. அதை வந்து ஒரு காட்சியில் மக்கள் திலகம் அந்த மாதிரி பண்ணி பார்ப்பார். ரொம்ப அது நல்லா ரசிக்கிற மாதிரியே இருக்கும் அந்த சீனில். அதேமாரி இந்த படத்துலேயே ரொம்ப ஹிட்டான பாட்டு ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படிங்கிற பாட்டு. அந்த குதிரை சவுண்டோடு அந்த பாட்டு தொடங்கும். இவங்க அந்த அம்மா சரோஜாதேவி அம்மாவோடைய அந்த கெட்டப் வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். எம்ஜிஆர் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, இவங்களுடைய கெட்டப் சூப்பராக இருக்கும். எப்படி அப்படின்னா ஒரு அழகாக கிரீடம் வச்சுருப்பாங்க, கிரீடம், அதுக்கப்புறம் வந்து அந்த ஜி ஜிமிக்கி, அப்புறம் வந்து வங்கி அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒன்று போட்டிருப்பாங்க, அப்புறம் பிரேஸ்லெட்டு. அந்த பார்த்தா ராணி மாரியே இருப்பாங்க. அந்த பாட்டுக்கு தகுந்த மாரியே அந்த ராணி கெட்டப் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய மேக்கப், அவங்களுடைய முகபாவனை, இந்த பாட்டுக்குன்னே படத்துக்கு பல பல முறை ரசிகர்கள் பார்த்துருக்காங்க பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய யூகமாக இருக்குது. அதே போல் இந்த படத்தில் இருக்கக்கூடிய இவர் டி ஆர் ராமச்சந்திரன் வந்து அவங்களுடைய பொண்ணாக வருவாங்க. காமெடி நல்லா இருக்கும். படம் பூரா ஒரே வந்து மக்கள் திலகத்தோடையே அவங்க கொஞ்சம் சில முரண்பாடு இருக்கும், அப்புறம் சேர்ந்துப்பாங்க, அப்புறம் மறுபடியும் பிரிஞ்சுப்பாங்க, இது போல் இருக்கும். ஒரு சூப்பர் ஹிட்டான படம் இந்த படங்க. படகோட்டி, மக்கள் திலகம் சரோஜாதேவி அம்மா நடித்த ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படம். நமக்கு படகோட்டி அப்படின்னு ஒன்றவே நமக்கு ஞாபகம் வர்றது தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன் அப்படின்னு இருக்கக்கூடிய பாட்டு. இந்த படம் அப்படி தாங்க. எப்படின்னா ரெண்டு குழுக்கள், மீனவ குழுக்கள் இருக்கும். அந்த ரெண்டு பிரிவுக்கு இடையே வந்து அவங்களுக்கு இடையே பிரச்சனை, அவங்களுக்கு இடையே ஒரு போராட்டம், இந்த மாதிரியான கதைங்க. ஒரு குழுவோடைய எதிர்குழுவோடைய தலைவருடைய மகள் தான் சரோஜாதேவி. இன்னொரு குழு வந்து இவர் எம்ஜிஆர் அவங்க மக்கள் திலகம் இருப்பாங்க. இவங்க எப்படி முதல்ல வந்து மக்கள் திலகத்தை அவங்க சந்திக்கிறாங்கிற காட்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த கடலில் அலையில அடிச்சுக்கிட்டு வந்து மயக்கமாக மக்கள் திலகம் கிடப்பார். இவங்க வந்து காப்பாற்றி எடுத்து அவங்கள அப்படியே இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல படுக்க வச்சு அவங்களுக்கு வேணுங்கிற ஃபஸ்ட் எய்டெலாம் பண்ணிவிட்டு அவங்கள மயக்கத்தை தெளிவிச்சு கஞ்சியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சீன் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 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 சீன் ரொம்ப நல்லா அழகாக எடுத்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கும். மயக்கம் தெளிஞ்ச உடனே அவங்கள பார்ப்பாங்க. அவன் அவன் அந்த அந்த அழகான அந்த முகத்தை பார்த்த உடனே அவன் கேட்பாங்க, நீ என்ன தேவதையா இல்லை வெறும் பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த காட்சி. அவங்க உண்மையிலுமே அந்த அழகு தேவதை மாரி இருப்பாங்க அவங்க. அதேமாரி ஒரு காட்சியிலைங்க மக்கள் திலகம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார், சாப்பிட மாட்டார், ஏதோ யோசனையில் இருப்பாங்க. இப்போ மனோரமா கேட்பாங்க, என்ன நான் என்னன்னா நீங்கள் எங்கேயாவது க கடல் தேவதைக்கு இது ஏதோ பார்த்தீங்களான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி சரோஜாதேவியை பற்றி ஒரு தேவதை மாதிரி இருப்பாங்க. காலில் வந்து தண்டைன்னு ஒரு அணிகலன் இருக்குங்க. அது வந்து அதில் கொலுசெல்லாம் உள்ளே இருக்கும். ஜல் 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 சவுண்டு வரும் அந்த மணியிலிருந்து. அதை போட்டுட்டுங்க அந்த நடந்து வருவாங்க பாருங்களேன் அந்த மணலில், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த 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 சவுண்டும் அவங்க நடந்து வர்றதும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த படம் பூரா அவங்க அந்த சேரீ கட்டியிருக்கிற அந்த ஸ்டைலே ஒரு மாதிரி இருக்கும். அந்த மீனவ பிரிவினர் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான புடவை கட்டிக்கிட்டு வருவாங்க. ரொம்ப அவங்களுக்கு கச்சிதமாக சூட் ஆகிருக்கும். ரொம்ப அருமையான படம் அந்த படகோட்டி. பாடல்கள் எல்லா பாடல்களும் மக்கள் திலகம் பாடுறது, அதே போல் இவங்க சரோஜாதேவி பாடுற பாட்டு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நாகேஷோடைய காமெடி, அவங்க நாகேஷோட நிறையா ஒரு சீனில் இவங்களும் நடிச்சிருப்பாங்க, சரோஜாதேவி அம்மாவும் வருவாங்க. ரொம்ப அருமையான படம். பறக்கும் பாவை, இதுவும் ஒரு வண்ணப்படம். இவங்க டி ஆர் ராமண்ணா அவங்களுடைய இயக் இயக்கிய படங்க. ரொம்ப ரொம்ப இந்த படம் அந்த சர்க்கஸ் காட்சிகள்லாம் வச்சு நல்லா எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் அதே போல தாங்க. அந்த முதல் அறிமுக காட்சி வந்து மக்கள் திலகம் வந்து ஒரு டாக்ஸி டிரைவர் மாதிரி இருப்பார். அவர் டாக்ஸியில் உட்காந்துட்டு இருக்கையில் இவங்க வருவாங்க. சரோஜாதேவி அம்மா எப்படி வருவாங்கன்னா, ஒரு வீட்டிலேருந்து சொல்லிக்காமல் வந்துடுவாங்க. மாறு வேஷத்தில் ஒரு ஆம்பளை மாரி அழகாக கோட்டு சூட்டு ஷூ போட்டு டையெல்லாம் கட்டிக்கிட்டு கிராப் வெட்டிக்கிட்டு அவங்க உடனே கார் வருமா அப்படின்னு கேட்பாங்க. மக்கள் திலகம் பார்க்க மாட்டாங்க. யாரம்மா என்ன அப்படின்பாரு. திரும்பி பார்ப்பாங்க. நான் வந்து பொண்ணு இல்லை ஆண் அப்படின்பாங்க. அப்படி அவருக்கு தெரிஞ்சுப்பார் மக்கள் திலகம். அப்படிங்களா, எங்கே போகணும்? பேப்பரில் அந்த விளம்பரம் வந்திருக்கும், இவங்க வந்து சொல்லாமல் வந்துட்டாங்க, இவங்களை கண்டுபிடிச்சி கொடுக்கணும், அதை பார்த்துருவார். உடனே வீட்டுக்கு கூப்பிட்டு போவார். வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா வீட்டுக்கு கூப்பிட்டு வருவாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு ரொம்ப கிண்டல் பண்ணுவார். அதாவது பெண்ணுன்னு தெரிஞ்சுப்பாங்க, இருந்தாலும் ஐயா வாங்க ஐயா, ஆ ஐயா உட்காருங்க. அப்புறம் அவங்க அம்மாட்ட சொல்லுவாங்க, ஐயாவுக்கு ஐயா ரொம்ப சூடாக இருக்கார், குடிக்கிறதுக்கு ஏதாவது க காஃபி கொண்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப இந்த பறக்கும் பாவி இந்த படத்துலேயும் பாட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு அருமையான படங்க. அடுத்து அரச கட்டளைங்க.
ரொம்ப அருமையான படங்க. இந்த படத்தில் ஒரு சிறப்பான செய்தி என்னென்னா, புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களும் இந்த படத்தை நடிச்சிருப்பாங்க, சரோஜாதேவி அம்மாவும் நடிச்சிருப்பாங்க. சரோஜாதேவி ஒரு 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 புரட்சி பெண்மை நடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது இந்த படத்தில் பெரிய பெரிய டைலாக்லாம் வசனம் பேசுவாங்க, பெரிய வசனத்தை பேசுவாங்க. நமக்கு ஆச்சரியம், சரோஜாதேவி அம்மா இவ்வளோ பெரிய வசனம்லாம் பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாரி இருக்கும். ஒரு இடத்துல வந்து அதாவது மக்கள் திலகத்தை வந்து எங்கள் தலைவரை பார்க்குறதுக்கு நான் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து உங்களை கண்ணை கட்டி தான் நான் கூப்பிட்டு போகணும்னு சொல்லி கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ அந்த சீனில் ரொம்ப நல்லா இருக்கும், உங்களை கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே அந்த தலைவரை அவங்க அறிமுகப்படுத்துவாங்க. தலைவர் அறிமுகப்படுத்த உடனே அப்போ க கட்டெல்லாம் வந்து அவுத்து விட்டு பேசுவாங்க. மறுபடியும் கண்ணை கட்டிட்டு கூட்டிகிட்டு போகும் பொழுது மக்கள் திலகம் அந்த கத்தியை எடுத்து கரெக்டாக வீசுவார். அந்த அந்த தலைவர் இருக்கிற இடத்துக்கும் பக்கத்தில் விழுகும். அந்த காட்சியெல்லாம் ரொம்ப நல்லா அருமையாக படம் எடுத்திருப்பாங்க. அரச கட்டளை இந்த படத்தில் பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு அருமையான படங்க. இவங்களுக்கு மக்கள் திலகத்துக்கும் சரோஜாதேவி அம்மாவுக்கும் ரொம்ப பேர் வாங்கி தந்த படம். ஒரு காட்சியிலைங்க மக்கள் திலகம் சொல்லுவார், என்னுடைய கடமை அது அப்படின்பார். என்ன உங்கள் கடமை அப்படின்னு கேட்பாங்க உங்கள் சரோஜாதேவி அம்மா. உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்பாங்க. அதுபோல் ரொம்ப அருமையான படம் இந்த படம் அரச கட்டளை.